வணக்கம். இன்று கள்ளாமை அதிகாரத்தின் ஐந்தாவது குறளை நாம் பார்க்க இருக்கிறோம். வள்ளுவன் பாருங்க, என்ன ஒரு அற்புதமா நமக்கு ஒரு ஒரு கருத்தையும் ரொம்ப அழகா எளிமையா அப்படியே மனசுல பதியிற மாதிரி சொல்றாரு இல்லையா? நம்ம பேசுறோமே தவிர அவர் சொன்ன மாதிரி நம்மளால அதை வெளிப்படுத்த முடியவில்லை. அதுதான் உண்மை. அதனை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அவர் எவ்வளவு ஒரு தீர்க்கதரிசின்னு பாருங்களேன். தொலைநோக்கு பார்வை, உலகில் என்னென்னலாம் நடக்கும் என்பதை எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கணித்து மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக இவ்வளவு பெரிய பணியினை செய்திருக்கிறார் அல்லது மேற்கொண்டு இருக்கிறார். அதனை நாம் போற்ற வேண்டாமா? கடைபிடித்தல் வந்து நீங்க அடுத்ததாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம கடைபிடித்தல் என்பது இயலாது, அது முடியாதுன்னு தெரியும். ஆனால் தவிர்க்கக்கூடிய விஷயங்கள்னு சிலது இருக்கு இல்லையா? அதையெல்லாம் நாம் தவிர்க்கிறது தவிர்த்து விடுதல் மிகவும் நல்லது. நம்மளுடைய வாழ்க்கைக்கு அது மிகவும் பொருத்தமாகவும் இருக்கும். நாம் அதை தவிர்த்தால்தான் நமக்கு நல்ல பெயர் சமுதாயத்தில் கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் இருக்கமோ இல்லையோ, நம்மளுடைய பெயர் அப்படியே மற்றவர்களிடம் இருக்க வேண்டும். சரித்திரத்தில் பொறிக்கப்பட வேண்டும்னு யார் சொல்றாரு? திரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொல்லி இருக்கிறார் இல்லையா? பிறக்கிறதுங்கிறது சாதாரணண்டா, ஆனால் நாம் இறந்த பிறகும் நமது பெயர் நிலைத்து நின்றால் அதுதான் சரித்திரம். நீ சரித்திரம் படைப்பவனா சாதாரணமானவனா என்பதை நீயே முடிவு செய்து கொள் அப்படின்னு அவர் அழகா அவரும் சொல்லிட்டார். இப்போ வள்ளுவர் என்ன சொல்றாரு? அது ரெண்டே குறள்ல, ரெண்டே ரெண்டு அடியில அழகா சொல்றார். இந்த குறளை பார்க்கலாம். அருள் கருதி அன்புடையாராதல், பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண்கில். அருள் கருதி அன்புடையாராதல், பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண்கில். மற்றவர்களிடம் அன்போடு நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இருக்கணும். அன்பு என்பது ஒரு மிகச்சிறந்த பண்பு, மிகச்சிறந்த ஆயுதமும் கூட. இந்த அன்பை நாம் பிறருக்கு செலுத்தும் பொழுது அது பல மடங்காக நமக்கு திரும்பி வரும் இல்லையா? குழந்தைங்ககிட்ட ரொம்ப ஆசையாக கொஞ்சம்னா அது என்ன பண்ணும்? நம்மக்கிட்ட தான் கையை காட்டிட்டு ஓடி வரும். அந்த குழந்தைங்களை கொஞ்சிறது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அன்பை என்ன பண்ண வேணும்? கொடுக்க வேண்டும். பிறருக்கு நாம் கொடுக்க வேண்டும். அந்த அன்பு பல மடங்காக நமக்கு திரும்பி வரும் இல்லையா? அதுதான் அன்புடைய தத்துவம்.
நமக்கு மிகுந்த அருள் வேண்டும், நல்ல பெயர் வேண்டும், புகழ் வேண்டும், அன்பை கொடு. நீ காசு பணம்லாம் கொடுக்க வேண்டாம், அன்பை கொடு. அது தன்னால் பல மடங்கு பெருகி உனக்கு திரும்பி வந்துடும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார், பொச்சாப்பு பார்ப்பார், பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் அப்படின்னாக்கா மற்றவர்கள் எப்பொழுது ஏமாறுவார்கள்? அந்த பொருளை நாம் கவர்ந்து செல்லலாம் என்று நினைக்கிறார்கள் இல்லையா மனசுல. அவர்கிட்ட இந்த அன்பை எதிர்பார்க்க முடியுமா? அவர்கிட்ட இருக்காது. அந்த பண்பு அவரிடம் இருக்காது. ஏனென்றால் அந்த பொருளை கவர்ந்து செல்லும் பொழுது மனசாட்சி உறுத்தும். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அந்த பொருளை அப்படியே கவர்ந்து சென்று விடுவோம் இல்லையா? அப்போ எங்கே அன்பு செலுத்துறது? செலுத்த முடியாது. அதனால தான் இந்த கள்வர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, திருடும் பொழுது அவங்க கழுத்தில் இருக்கிற நகைகளையோ கையில் இருக்கிறதையோ காதில் இருக்கிறதையோ எடுக்கும்போது கொஞ்சம் கூட தயவு தாட்சண்யம் பார்க்காம என்ன பண்ணுறாங்க, அடித்தோ அல்லது கத்தியால் கீறிட்டோ அவன் பாட்டுக்கு நகையை எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பான். மனசாட்சியே இருக்காது. அன்பு என்பது அவர்களிடம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? இதைத்தான் வள்ளுவர் கூறுகிறார். பொருளை கவர வேண்டும் என்று ஒருவன் எண்ணிவிட்டால் அவனை நீ அன்பை எதிர்பார்க்க முடியாது. அவர்கிட்ட இருக்காது அந்த நல்ல பண்பு, அவர்களிடம் இருக்காது. அந்த ஒழுக்கமான பண்பு அவர்களிடம் இருக்கவே இருக்காது. ஏனென்றால் கவர்ந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி நிற்குமே தவிர அன்பு செலுத்த வேண்டும் என்ற எண்ணமானது அவர்களிடம் அறவே இருக்காது. இதனைத்தான் இந்த குறள் நமக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம்.